குரு வணக்கம், குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமா என்பது என்ன? வாங்க என்னன்னு பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம். பண்டைய வேத சாஸ்திரங்களில் இருந்து பின்வரும் ஸ்லோகம், அதாவது ஒரு ஆசிரியர் அல்லது குருவுக்கு வழங்கப்படும் மிக உயர்ந்த இடத்தை இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. குருர் பிரம்மம், குருர் விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வர, குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இந்த ஸ்லோகத்தின் பொருளையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஓ ஆசிரியரே, நீங்கள் கடவுளுக்கு நிகரானவர், நீங்கள் விஷ்ணு பகவான் மற்றும் நீங்கள் சிவன், கடவுள்களின் கடவுள். ஓ ஆசிரியரே, நீயே உன்னதமானவன், நீயே எனக்கு பிரம்மதேவன். எனவே மதிப்பிற்குரிய ஆசிரியரே, நான் உங்கள் முன் தலை வணங்குகிறேன் என்பதாகும் இந்த ஸ்லோகம். அடுத்து சந்திர மாதமான ஆசாட் மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் பௌர்ணமி நாள் குரு பூர்ணிமாவாக கொண்டாடப்படுகிறது. குரு என்ற வார்த்தையில் கு என்பது இருள், அறியாமை மற்றும் ரு என்பது நீக்கம் அல்லது நீக்குதலை குறிக்கிறது. ஆக நம் வாழ்வில் இருந்து அறியாமை எனும் இருளை அகற்றி நம்மை அறிவாளியாக ஆக்கி நம் வாழ்விலும் மனதிலும் நேர்மறையை ஏற்படுத்துபவர்தான் குரு. குரு பூர்ணிமாவின் வரலாறு மற்றும் முக்கியத்துவத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். பிரம்மா ஓதிய நான்கு வேதங்களையும் குரு வியாசர் எழுதியதாகவும், இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் துறவி வியாசர் செய்த பணிக்காக கடனாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பல புராணங்களையும் அவர் எழுதினார். அந்த காலத்திலிருந்து குருக்களுக்கு ஒரு நாள் அர்ப்பணிக்கப்பட்டது. அது இந்த நாள் குரு பூர்ணிமா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் முழு நிலவு இருப்பதால் பூர்ணிமா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இது கடந்த காலத்திலும் இன்றைய உலகிலும் ஆழமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இந்த நாள் குருக்களுக்கு அர்ப்பணிக்கப்படுவதால் ஜாதி வேறுபாடின்றி மக்கள் தங்கள் குருக்களிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். கற்றவர்களுக்கு அவர்கள் வழங்கிய அறிவுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். குரு பூர்ணிமா நாளில் குரு சிஷ்ய உறவு வலியுறுத்தப்படுகிறது. குரு பூர்ணிமா நமது எதிர்காலத்தை கட்டமைக்கும் சிறந்த ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டிகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஒரு குரு அல்லது ஒரு ஆசிரியர் நம் வாழ்வில் வழிகாட்டியாக செயல்படுபவர்.
நம் முன்னேற்றத்திற்காக நம்மை சரியான பாதையில் வழி நடத்துகிறார். எனவே குரு பூர்ணிமா நாளில் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது ஒரு சிறந்த வழியாகும். இந்து வேத ஆதாரங்களின்படி குரு பூர்ணிமா வேத வியாசரின் பிறந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. வேத் வியாஸ் இந்திய தத்துவத்தின் மிகப்பெரிய குருக்களில் ஒருவராக குறிப்பிடப்படுகிறார். அவர் குரு சிஷ்ய, அதாவது ஆசிரியர் மாணவர் என்ற பாரம்பரியத்தை அடையாளப்படுத்துகிறார். குரு பூர்ணிமா நாளில் அவர் பிரம்மசூத்திரங்களை முடித்ததாகவும் நம்பப்படுகிறது. குரு சிஷ்ய ஆசிரியர் மாணவர் உறவு இந்த இந்திய கலாச்சாரத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். குரு சிஷ்ய, அதாவது ஆசிரியர் மாணவர் என்ற உறவு இந்திய கலாச்சாரத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். பழைய நாட்களில் குழந்தைகளுக்கு ஒரு புனித நூல், அதாவது பூநூல் அல்லது யக்னோபவித் அல்லது ஜானேயு என்று அணிக்க அணிவிக்கப்பட்டது மற்றும் ஆசிரமம் பத்சாலாவுக்கு அனுப்பப்பட்டது. அங்கு அவர்களுக்கு வெவ்வேறு பாடங்கள் கற்பிக்கப்பட்டன. வாழ்க்கையில் சரியான திசையை கண்டறிய ஒரு குரு அவர்களுக்கு உதவுவார் என்று கருதப்பட்டது. நம் வாழ்வின் முதல் ஆசிரியர்கள் பெற்றோர்கள். எனவே இந்திய கலாச்சாரம் பெற்றோரை குருவாக கருதுகிறது. பாரம்பரிய குரு சிஷ்ய கலாச்சாரத்தில் ஒரு குழந்தை தனது கல்வியை முடித்துவிட்டு ஆசிரமத்தை விட்டு வெளியேறும் போது அவன் அவள் தனது குருவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மதிப்புமிக்க ஒன்றை அளித்து அதன் பிறகுதான் நிஜ உலகில் புதிய வாழ்க்கையை தொடங்கினார்கள். இந்த குரு சிஷ்ய பாரம்பரியத்தை கடைபிடித்து இந்த குரு சிஷ்ய பாரம்பரியத்தை கடைபிடித்து ஒவ்வொரு குரு பூர்ணிமாவிலும் மக்கள் தங்கள் ஆசிரியர்களுக்கு அவர்களின் விருப்பத்திற்கும் திறனுக்கும் ஏற்ப சில பரிசுகளை வழங்குகிறார்கள். மேலும் அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். பூர்ணிமா திதி ஆரம்பம் ஜூலை இருபதாம் தேதி அன்று இரவு ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆரம்பமாகி பூர்ணிமா திதி முடியும் நேரம் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அன்று பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஆறு மணி நேரத்தில் முடிகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றி.